ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பிக் பாஸில் இறங்கி கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்க நம்ம பவித்ராவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது எப்போ பாரு அழுமூஞ்சா இருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? அவங்க வந்துட்டு எமோஷ்னலி வீக்காக இருப்பாங்க. அதுக்காக ஆனால் அவங்க மனசில் வலியே இல்லை, கஷ்டமே இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒரு பொண்ணு லைஃப்பில் சாதிச்சு வரானா அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு தெரியுங்களா? அதுக்கு பின்னாடி எவ்வளோ வலி இருக்கும்னு தெரியுங்களா? சொன்னாலும் புரியாது, அதை பார்த்தாலும் தெரிஞ்சுக்க முடியாதுங்க. ஏன்னா லைஃப்பில் ஒரு பொண்ணு சாதிக்கிறதெல்லாம் பெரிய வரோன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பொண்ணு சாதிச்சு நிற்கிதுன்னா சொல்லவா வேணும்? இந்த பொண்ணோட பின்னாடி எல்லாரும் சுற்றுறத பார்க்கணுமே. நீ கட்டும் சேலை மடிப்புல நான் கசங்கி போனேனே, உன் எலுமிச்ச நேரம் இடுப்புல நான், அந்த அளவுக்கு போயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு பசங்களாம் அப்படியே சுற்றிக்கிட்டு போக, இவங்க தாவணி போட்டா தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு, கை முளைச்சி கால் முளைச்சி ஆடுது என் பாட்டுக்கு, அந்த அளவுக்கு எல்லாருமே புகழ்ந்து தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. வேற லெவல் மானியே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. புடவையில பார்க்கணுமே, புடவை அந்த மல்லிகை பூல மதுரைக்கு போகாதடி உன்னை மல்லிகைப்பூ கண்ணை வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் கலக்கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா பட்டாளம் வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஏன்னா ஃபேன்ஸ் ரொம்ப அதிகமாயிட்டாங்க. பார்த்து பவித்ரா, உங்களோட ஃபேன்ஸ் வைக்கிற ஐஸில் நீங்கள் உருகிட போறீங்க, அந்த அளவுக்கு இருக்குன்னா வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் மூவியோட சான்ஸும் வேற லெவலில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இவங்க லைஃப்பில் மென்மேலும் வளர்றதுக்கு நம்ம ஒரு வாழ்த்துக்களை போட்டுருவோம். வாழ்த்துக்கள். வேக வேகமாக விறுவிறுப்பாக வேற லெவலில் ஹீரோயினியாக வரணும்னு நாங்கள் வாழ்த்துக்களை போடுறோம். serial மட்டும் இல்லைப்பா, சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு நீங்கள் குதிக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். கடவுள் வாழ்த்து ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைய இருக்குமா, நீ வாழ்க்கையில் வேற லெவலில் போவோமான்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு நம்ம கிளம்பலாம்.